ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம வாழ்க்கையில் ஒரு தரமாவது கயாவுக்கு போய் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளோட இயல்பு. அது என்ன, கயாவில் போய் திதி கொடுத்தா அது அவ்வளவு சிறப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? எப்படி சிறப்பானதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது, வாங்க கேட்கலாம். சுக்ராச்சாரியார் அசுரர்களோட குரு. அவரோட சீடன் கயாசுரன். நல்ல ஞானம் உண்டு. அதே சமயம் தவங்கள்லாம் நிறைய செஞ்சு மகாவிஷ்ணு கிட்ட வரங்களும் பல வாங்கினா. ஆனாலும் அசுரனாச்சே, நாளாக நாளாக அகங்காரம் வந்தது, அக்கிரமங்கள் ஜாஸ்தியாச்சு. அதனால தேவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நேராக மகாவிஷ்ணுகிட்ட போய் முறையிட்டாங்க, பிரார்த்தனை பண்ணினாங்க. விஷ்ணு தானே வரங்களெல்லாம் கொடுத்தாரு. அதனால அவர் பிரம்மாவை கூப்பிட்டு ஒரு உபாயம் சொன்னார். அதன்படி பிரம்மா நேராக கயாசுரன்கிட்ட போனார். எனக்கு யாகம் செய்ய ஒரு புனிதமான இடம் வேணும், தருவியான்னு கேட்டார். அடேங்கப்பா, படைக்கிற கடவுள் பிரம்மா, அவரே தங்கிட்ட யாசகம் கேட்கிறார் அப்படின்னு பெருமையும் கர்வமும் பட்ட கயாசுரன், கேளுங்க, எந்த இடத்த வேணுமானாலும் தரேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா உன் உடம்பு கொடுப்பியா அப்படின்னு கேட்டார் பிரம்மா. சொன்ன வாக்க காப்பாத்தணுமே, கயாசுரன் சம்மதிச்சான். பிரம்மதேவர் தலைமையில யாகம் தொடங்கிச்சு. அப்போ கயாசுரனோட உடம்பு ஆடிட்டே இருந்தது. அதனால மகாவிஷ்ணு தன்னோட கதையால கயாசுரனோட ஆட்டத்தை நிறுத்தினார். கயாசுரன் மார்பின் மேல தர்மசீலா அப்படிங்கிற ஒரு கல்லை வச்சு தன்னோட திருப்பாதத்தை அதுல வச்சு அழுத்தினார். திணறி போனா கயாசுரன், பிரபுவே, என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வரம் வேணும்னா. விஷ்ணு, சரி, என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொன்னார். நான் உயிர் விடுற இந்த இடம் பெரும் பாறையா மாறணும், அது மேல தங்களோட இந்த பாதங்களோட அந்த பதிவு அப்படியே இருக்கணும். இங்க வந்து யாரெல்லாம் முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்கிறாங்களோ அவங்களோட முன்னோர்கள் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டான் கயாசுரன். சரி அப்படின்னார் மகாவிஷ்ணு. பீகார்ல கயாசுரன் முக்தி பெற்ற அந்த இடம்தான் கயை. அங்க இருக்கிற பாறை விஷ்ணு பாதம், அங்க இருக்கிற ஆலயம் விஷ்ணு பாத மந்திர். அங்க வர மக்கள் செலுத்துற பித்ருக்கடன்கள் கயா சிரார்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. கயாவுல முன்னோர் வழிபாடு செய்து பிண்டம் வச்சுட்டா நம்மளுடைய முன்னோர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது இந்துக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஆனால் எல்லாருனாலையும் கயாவுக்கு போக முடியாது இல்லையா? என்ன பண்ணுறது? கவலையே வேண்டாம். மகாலய பட்சத்தில் முன்னோர் வழிபாடு நம்ம இருந்த இடத்துலையே செய்தாலே அந்த புண்ணியம் நமக்கு கிடைச்சிடும். ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற புண்ணியமிகு புரட்டாசி மாசத்துல கிருஷ்ணபக்ஷ பிரதமை முதல், அதாவது பௌர்ணமிக்கு மறுநாள் முதல் அமாவாசை வர உள்ள காலத்துக்கு பித்ருபக்ஷம், மகாலய பட்சம் அப்படின்னு பேர். இது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய காலம். நமது முன்னோர்கள் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா கூட, அடுத்த பிறவி எடுத்திருந்தா கூட நம்ம கிட்டையும் நம்ம சந்ததியிலும் அவரவங்களோட தொடர்பு இருக்கிறதுனால நம்ம முன்னோர்களுக்கான நன்றியை, வணக்கத்தை, மரியாதையை சிரார்த்தம், தர்ப்பணம் அப்படிங்கிற சடங்காக நம்ம செய்கிறோம். அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் சமர்ப்பிக்கிறோம். இந்த மகாலய பட்சத்தில் அவங்க நாம தர உபச்சாரங்களையும் உணவையும் ஏற்றுக்கிட்டு நம்மையும் நம்ம சந்ததிகளையும் ஆசீர்வதிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால் நம்மால் முடிஞ்ச அளவு ஸ்ரத்தையோட நம்ம முன்னோர்களை வழிபட்டால் தீர்காயுள், நல்ல குழந்தைகள், ஆரோக்கியம், பசுக்கள், செல்வம் போன்ற அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இந்த மகாலய பட்சத்தில் நம் தாய் தந்தையருக்கு மட்டும் இல்லாமல் நமது நண்பர்கள், நமது ஆசிரியர்கள், பங்காளிகள், தூரத்து உறவினர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே எள்ளும் தண்ணீரும் கொடுக்கலாம். இதுதான் மகாலய பட்சத்தோட சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த நாட்களில் நம்மால் முடிஞ்ச அளவு தானங்கள் செய்யலாம். எளிய முறையில் காய்கறிகள், தானியங்கள், பழங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். இந்த நாட்களில் தரப்படும் தானங்களுக்கு அபரிதமான பலன் உண்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மகாலய பட்சத்தில் பசுவுக்கு அகத்திக்கீரை, புல், பழம், புண்ணாக்கு, தவிடு இதெல்லாம் தரலாம். மிகுந்த புண்ணியம் கிடைக்கும். ஏழைகளுக்கு தானங்கள் செய்யலாம். இந்த நாட்களில் புதிய ஆடைகளை ஏழைகளுக்கு தானம் தருவதால் ஆயுள் விருத்தி உண்டாகும். நம்ம குடும்பத்தில் குழந்தைகள் சிறு வயதிலேயே இறப்பது தடுக்கப்படும். வேலையில் வர தடைகள் நீங்கும். பசுவை தானம் தந்தா ஏழு ஜென்மத்துக்கும் செய்த பாவங்கள் நீங்கி முன்னோர்களோட பரிபூரண ஆசி கிடைக்கும். நோயால் அவதிப்படுபவர்கள் வெண்கல கிண்ணத்துல சுத்தமான நெய் விட்டு தானம் தந்தால் நோய் நீங்கி சுகம் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் அரிசி தானம் கொடுத்தா தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் விலகும். பழங்கள்லாம் தானம் கொடுத்தா புத்தியில் தெளிவு பிறக்கும். சுத்தமான தேனை தானமாக தந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா சந்தான சௌபாகியம் கிடைக்கும்.
எப்படி இருந்தாலும் அன்னைக்கு முன்னோர்களுக்கு அவங்கவங்க வழக்கப்படி படையல் போடுறதைத்தான் முதல்ல செய்யணும். அதுக்கப்புறம்தான் தானங்கள்லாம் செய்யணும். காகத்துக்கு கண்டிப்பாக பச்சரிசியில் செய்த அன்னம் வைக்கணும். முன்னோர்களுக்கு நாம் செய்கிற வழிபாட்டை அசுப வழிபாடு அப்படின்னு நினைக்கிறோம். அது ரொம்ப தப்பு. அமாவாசை போன்ற நீத்தார் கடன் நிறைவேற்றும் நாட்களை புண்ணிய காலம் அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. முன்னோர்களுக்கு முறையாக நம்ம செய்கிற வழிபாட்டினால நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததிகளும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. தவிர நம்ம சாஸ்திரம் நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு சிறப்பான செய்தியையும் சொல்லுது. என்ன தெரியுமா? எவர் ஒருவருக்கு தாய் இல்லையோ, தந்தை இல்லையோ, பங்காளிகள் இல்லையோ, நண்பர்கள் இல்லையோ, யாருமே இல்லாத அனாதை என்று சொல்லக்கூடியவருக்கும் நான் அளிக்கும் இந்த எள்ளும் தண்ணீரும் திருப்தியை அளிக்கட்டும் அப்படின்னு சொல்லி மகாலய பட்சத்தில் எள்ளும் தண்ணீரும் கொடுக்க சொல்லுது நம்ம சாஸ்திரம். இப்படி உயர்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய நம்ம சாஸ்திரங்களை மதித்து அதன்படி நடப்போம், நலம் பெறுவோம். வழக்கம் போல் இந்த பதிவும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உபயோகமான தகவலை மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Sumathi mami stories சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Okay, thank you.